புதுசாக வர டிஜிபி இங்கே நடந்துட்டு இருக்கிற குற்றத்தையெல்லாம் வந்து ஓரளவு குறைக்கிற அளவுக்கு ஒரு டிஜிபி, அதுக்கு தகுதியான வகையில் men control, officers control, crime control இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரியை வந்து நியமிப்பாங்களா, இல்லை தன்னுடைய குடும்பத்திற்கும் அல்லது தனது அரசாட்சிக்கும் வேண்டியவங்களை மட்டும் நியமிப்பாங்களா அப்படிங்கிறது தான் இந்த எதிர்பார்ப்பு.
அதாவது புதுசாக ஒரு டிஜிபி இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும்.
ஆமாம், புதிய
தொடர்ச்சியாக நடந்த இந்த லாக்அப் மரணங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
இந்த லாக்அப் மரணங்களில் வந்து 24 மரணங்கள் இப்போ இன்னைக்கு கூட திரு அண்ணாமலை சொல்லியிருக்காரு, தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற இந்த லாக்அப் மரணங்கள். அப்புறம் வந்து சாதி ஆணவ படுகொலைகள், இந்த காதல் அளிக்கிற காதல் செய்ய விவகாரங்களில் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்களையும் நடந்துட்டு இருக்கிற ஆணவ படுகொலைகள், இதுக்கெல்லாம் தீர்வு காணுகின்ற வகையிலுக்கு ஒரு பெரிய ஆராய்ச்சியாளராக இருக்கணும். இப்போ வந்து சங்கர் ஜிவால் அவர்களால் வந்து எண்ணிக்கையை வந்து சங்கர் ஜிவால் நல்லபடியாக வேலை செஞ்சிருந்தாலும் இந்த எண்ணிக்கைகளை வந்து குறைக்க முடியவில்லை. அப்போ வளர்ந்து கொண்டே இருக்கின்ற குற்ற நிகழ்வுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு அதிகாரியை நியமிக்க வேண்டிய பொறுப்பில் முதலமைச்சருக்கே பல நேரங்களில் வந்து ஊடகங்களை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கிட்ட நீங்கள் உத்தரவுலாம் நல்லா தான் போடுறீங்க சார், ஆனால் உங்கள் கீழே ஏதாவது வேலை நடக்குதா?